மேடம் போகிறத பாருங்க, கையை பிடிக்க மாட்டாளாம், அவங்களே தான் நடப்பாங்களாம்.
எங்க தம்பி ஃபர்ஸ்ட் என்னை தான் கூப்பிட்டான்.
எங்கே சுற்றி சுற்றி வாரான்னு தெரியலை. தோத்தோவை பிடிக்க போகிறாளாம். அது கடிச்சா என்ன அதுக்கு ஆகிறதுக்கு?
தோத்தா வரீங்க.
அங்கே பாருங்க எப்படி பக்கத்தில் போய் நிற்காங்க.
இங்க வாங்க, இங்க வந்துருங்க.
கடிச்சிருன்னு சொன்னோன்னு பயந்து வாரா திருப்பி.
போகக்கூடாது, கடிச்சிருமா, கடிச்சிரும் தங்கம்.
மறுபடியும் போகிறா.
முடிய பிடிச்சி இழுக்காதீங்க.
உங்க தம்பி இப்பவே முடிய முடியும். தொட்டில உடக்கும்போது கை தூக்குறான்.
அவளுக்கு வரதுக்கும் மனசு இல்லை, தோத்தோவை போய் பிடிக்கிறதுக்கும் ஆசையாக இருக்குது.
முடிய முடியும்.
அப்படியா?
மறுபடியும் போகிறா.
எங்க போறீங்க பிள்ளை? கவிமா எங்க போறீங்க?
இப்போ காக்காவை பிடிக்கிறதுக்கு போகிறா. சேட்டையை பாருங்களேன். காக்கா கூட சண்டை போட்டுட்ருக்கான். நடக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரே அலப்பறை தான்.
இங்க வான்னு கவி, இங்க வந்துரு. திரும்பி திரும்பி.